اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற ஒரு கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து முலாரியான ஃபேலுக்கு மட்டும் நசபு செய்யக்கூடிய எழுத்துக்கள் நான்கு என்பதை நாம் படித்தோம். அன், லன், கை, இதன். இதுக்கு நம்ம சில உதாரணங்களும் போட்டோம். இப்போ கிதாபில் வந்து அந்த உதாரணங்களை போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம வந்து பாதியாக இருக்கும், அதை நம்ம வந்து பூர்த்தி செய்யணும். இப்போ பாருங்க, யசுர்ருனி, யசுர்ரு நீ அன், அவ்வளோதான் இருக்குது. இதை வந்து நம்ம பூர்த்தியாக்கணும். யசுர்ருனி அன்னு இருக்கு. எனக்கு மகிழ்ச்சியை தரும், எனக்கு மகிழ்ச்சியை தரும். அண்ணன் போட்டு காலி இடமா விட்டுருக்கிறாங்க. இதை நம்ம என்ன செய்யலாங்க பாருங்க, அன் தசூரணி, அன் தசூரணி, நீ என்னை சந்திப்பது எனக்கு மகிழ்ச்சியை தரும். நல்லா பாருங்க, யசுர்ருனி, இந்த நூன் வந்து விகாயான்னு சொல்லுவாங்க. விகாயா, ஏ வந்து மஃபூல் முகத்தம், யசுர்ரு வந்து ஃபேல் மட்டும்தான். இந்த அன் தசூரணி எல்லாம் சேர்ந்து இதுக்கு ஃபாயிலா பெயர், ஃபாயில். நல்லா பாருங்க, நீ என்னை சந்திப்பது எனக்கு சந்தோஷத்தை தரும். அப்ப யசுர்ரு ஃபேலு, நூன் விகாயா, ஏ முத்தக்கலி மஃபூலு முகத்தம், பின்னால வரக்கூடிய மஃபூல் முன்னால போயிடுச்சு. இந்த அன் தசூரணி எல்லாம் சேர்ந்து யசுர்ருடைய ஃபாயில் முஅக்கர். முஅக்கர்னா முன்னால வரக்கூடிய ஃபாயிலு பின்னால வந்திருக்குன்னு அர்த்தம். அப்ப இதுக்கு தோதுவானது என்ன போடலாம்? அன் தசூரணி, நீ என்னை சந்திப்பது. தசூருன்னு இருக்கும், இந்த அன்னு வர்றதுனால தசூரன் நம்ம என்ன செய்யறோம், படிக்கிறோம். அப்ப யசுர்ருனி எனக்கு மகிழ்ச்சியை தரும், அன் தசூரணி நீ என்னை சந்திப்பது.
அடுத்து பாருங்க, யஉகுலுல் இன்சானு, யஉகுலு யஉகுலுல் இன்சானு கை, அவ்வளவுதான் இருக்கு. இது இடம் காலியா இருக்கு. மனிதன் சாப்பிடுகிறான். அக்கல யகுலு மனிதன் சாப்பிடுகிறான். எதற்காக சாப்பிடுகிறான்? பாருங்க, கை மட்டும்தான் இருக்கு. யக்வா ஜசதுஹு, யக்வா ஜசதுஹு, அவனுடைய உடல் சக்தி பெறுவதற்காக சாப்பிடுகிறான். எதற்காக? இந்த கை வந்து அதற்காக இதற்காக அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். கை யக்வா ஜசதுஹு, அவனுடைய உடல் சக்தி பெறுவதற்காக, பலம் பெறுவதற்காக மனிதன் சாப்பிடுகிறான். அப்ப கைக்கு பின்னால யக்வா ஜசதுஹு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம்? சேர்க்கின்றோம். அடுத்து பாருங்க, அலை முசாஃபிரி அன், அவ்வளவுதான் இருக்கு. அலை முசாஃபிரின்னு என்ன அர்த்தம்? பிரயாணம் செய்யக்கூடியவரின் மீது கடமையாக இருக்கும், பயணியின் மீது கடமை. அலா வந்து கடமையை காட்டும். அலல் முசாஃபிரி பயணியின் மீது கடமையாக இருக்கும். எது கடமையாக இருக்கும்? ஒரு ஆள் பிரயாணம் செஞ்சு போறார் அப்படின்னா அவருக்கு பல கடமைகள் இருக்குது. அதுல ஒண்ணு மட்டும் நம்ம எழுதுவோம். இப்ப பாருங்க, அன் எர்ஜிஅ இலா பலதிஹி, என்ன அர்த்தம்? தன்னுடைய ஊரின் பக்கம் திரும்பி வருவது கடமையாக இருக்கும். அலல் முசாஃபிரி, பயணியின் மீது. பாருங்க, அலா ஜாரு முசாஃபிரி மஜ்ரூர். ஜார் வந்தாலே மஜ்ரூர் வரணும். அன்னு வந்து நாசிப். பாருங்க, எர்ஜி அ ஃபஅலு லமீரு ஃபாயில், இலா ஜாரு பலதி மஜ்ரூரு முலாஃபு ஹி வந்து என்னது? முலாஃபு இலைஹி. அப்ப தன்னுடைய ஊரின் பக்கம் திரும்பி வருவது அலல் முசாஃபிரி, முசாஃபிரின் மீது கடமையாக இருக்கும். இங்க அன்னு வர்றதுனால தான் எர்ஜிஊன் வராம எப்படி வருது? எர்ஜிஅ என்று வருகிறது.
அடுத்து பாருங்க, இஷ்தரைத்து, இஷ்தரைத்து மன்சிலன், இஷ்தரைத்து மன்சிலன் கை, அவ்வளவுதான் இருக்கு. மன்சில்னா வீடுன்னு அர்த்தம், தங்கும் இடம். இஷ்தரைத்து அப்படின்னா இஷ்தரானா வாங்கினான், இஷ்தரால இருந்து முத்தக்கல்லிம் வஹதான் இஷ்தரைத்து, நான் வாங்கினேன். மன்சிலன் ஒரு வீட்டை வாங்கினேன். எதற்காக வாங்கினேன்? பாருங்க, கை மட்டும்தான் இருக்கு. கை அஸ்குன, நான் குடியேறுவதற்காக, தங்குவதற்காக. அஸ்குனுன்னு இருக்கும், கை வர்றதுனால எப்படி மாறிட்டு அஸ்குனன் மாறிட்டு. அப்ப வீடு நம்ம எதுக்காடி வாங்குவோம்? நம்ம போய் தங்குவதற்காக, ஓய்வெடுப்பதற்காக, அதற்காகத்தான் நம்ம வாங்குவோம். அப்போ ஓய்வு பெறுவதற்காக, தங்குவதற்காக ஒரு வீட்டை நான் வாங்கினேன். அடுத்து பாருங்க, இன் உத்த, இன் உத்த இலதன்பி, இலதன்பி, இன் உத்த இலதன்பி ஃபலன், அவ்வளவுதான் இருக்கு. தன்புனா குற்றம், பாவம். உத்தனன்னு அர்த்தம் ஆதன திரும்ப செய்தான். ஆதா ஆதா ஆது ஆதத்தா ஆதத்தா உதுன உத்த, இன் உத்த இலத்தன்பி, நீ திரும்பவும் பாவம் செய்தால் அப்படின்னு அர்த்தம். பாவத்தின் பக்கம் திரும்பினால் என்ன அர்த்தம்? திரும்பவும் பாவம் செய்தால் அப்போது பாருங்க, யக்ஃபிர் அல்லாஹு, யக்ஃபி அல்லாஹ், அப்போது அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கஃபர யக்ஃபிரூன் இருக்கும், லன்னு வர்றதுனால யக்ஃபிர. அப்ப பாவத்தின் பக்கம் நீ திரும்பினால், திரும்ப திரும்ப நீ பாவம் செய்தால் அர்த்தம். பாவம் செய்தால் ஃபலை யக்ஃபிர் அல்லாஹு, அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? மன்னிக்க மாட்டான்.
இந்த மாதிரி உதாரணங்கள் இன்னும் குரான் கிதாப்பில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களில் நம்ம பார்த்துக்கிருவோம். இந்த அன்லன் கையிதன் இந்த நான்கு மட்டும்தான் முதாரியான ஃபேலுக்கு நசபு செய்யும் என்பதை அதில் தெளிவாக நம்ம வழங்கிக்கணும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.